அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அடுத்த இரண்டு மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாவது ராசி தனுசு. தனுசு ராசிக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஜனவரி மாதத்துல மந்த்லி பிளானட்டுடைய பொசிஷன்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நம்முடைய ராசியிலேயே சூரிய பகவான் இந்த மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல டிராவல் பண்ணுவாரு. செகண்ட் ஹாஃப்ல நம்முடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. சூரியனை பொறுத்த வரைக்கும் நமக்கு பாக்யாதிபதி அப்படிங்கிற ரோலை பிளே பண்ணுவாரு. எனவே சூரியன் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடம், இந்த இடங்கள்ல டிராவல் பண்றது நல்லது. அதே போல இந்த மாதத்துல புதன், புதனை பொறுத்த வரைக்கும் ஏழாம் அதிபதி பிளஸ் ஜீவனாதிபதி. அவர் இந்த மாதத்துல மூன்று முக்கியமான இடங்கள்ல டிராவல் பண்ணுவாரு. அதாவது நம்முடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடம், நம்முடைய ராசி, அப்புறம் நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடம். அதே போல சூரியனோட ஆல்மோஸ்ட் இணைந்தே வராரு. சோ அந்த கான்செப்ட் ரொம்ப சிறப்பா இருக்கு. முதல் நான்கு நாட்கள் விரயஸ்தானத்துல புதன் இருக்கிறது அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை. நான்காம் தேதிக்கு மேல புதன் நமக்கு ரொம்ப ஃபேவரா வராரு. அதுவும் சூரியனோட இணைகிறது ரொம்ப சிறப்பு. அதுவும் நம்முடைய ஜென்மத்துல சூரியன் பிளஸ் புதனுடைய இணைவு, புதனாதித்ய யோகம் பிளஸ் வந்து நம்மளுடைய ராசி நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு பார்த்தோம்னாக்கா தர்ம கர்மாதிபதி யோகத்தை ஏற்படுத்துது. ஏன்னா வந்துட்டு சூரியன் வந்து நமக்கு பாகியாதிபதி, அதே போல தர்மஸ்தானாதிபதி அப்படிங்கிற ரோலும் அதுக்கு உண்டு. அடுத்தது புதனை பார்த்தோம்னா கர்மஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா ஜீவனாதிபதி கர்மஸ்தானாதிபதி அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லுவாங்க. ஆகவே தர்மாதிபதியும் கர்மாதிபதியும் இணைகிறது தர்ம கர்மாதிபதி யோகம். அதுவும் ஜென்மத்துல, அதாவது கேந்திர திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய ராசியில இந்த இணைவு இருக்கிறது ரொம்ப சிறப்பு. ஆகவே நான்காம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதி வரைக்கும் தர்ம கர்மாதிபதி யோகம் ரொம்ப சிறப்பா ஆக்டிவேட் ஆகுது. அடுத்தது மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல பார்த்தோம்னா புதனாதித்ய யோகம் ரொம்ப சிறப்பா இரண்டாம் இடத்துல ஆக்டிவேட் ஆகுது. நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி சுக்கிரன் சேர்க்கை, அதுவுமே ஆல்மோஸ்ட் ஃபேவரா தான் இருக்கு. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆறாம் அதிபதி பிளஸ் வந்து லாபாதிபதி, அவர் முயற்சி ஸ்தானத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அதுவும் நட்பு வீட்டுல இருக்காரு, நட்பு கிரகத்தோட இணைந்து இருக்காரு. சோ அந்த காம்பினேஷனும் சிறப்பா இருக்கு. பொதுவா சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அதே போல ஆறாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் மூன்றாம் இடத்துக்கு வர்றது திடீர் விபரீத ராஜயோகம், குறுகிய கால பயணம், இதுக்கெல்லாம் ரொம்ப ஃபேவர் பண்ணும். சோ அந்த காம்பினேஷனும் ஆல்மோஸ்ட் ஃபேவரா தான் இருக்கு. அடுத்தது நான்காம் இடத்துல ராகு. அந்த நான்குல இருக்கிற ராகு மட்டும் கொஞ்சம் குற்றம். சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம், வித்யாஸ்தானம் சொல்லக்கூடிய அந்த நான்காம் இடத்துல ராகு இருக்கிறது ஒரு மாதிரி தேவையில்லாத அலர்ட்டை கொடுக்கும், கொஞ்சம் நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸை பண்ணும். அதை நம்ம மெயினா கொஞ்சம் வாட்ச் பண்ணணும். அடுத்தது ஆறாம் இடத்துல இருக்கிற குரு. குரு வந்து நமக்கு முக்கியமான பிளானட், நம்முடைய ராசிநாதன் பிளஸ் நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்த அதிபதி. ரொம்ப ரொம்ப முக்கியமான பிளானட் நமக்கு குரு தான். குரு ஆறுல இருக்கிறது குற்றம். ஆனா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குரு நல்லது பண்ணலைனாலும் கெட்டது பண்ணாம இருப்பாரு. ஏன்னா இந்த மாதத்துல வக்ரத்துல இருப்பாரு. சோ அந்த காம்பினேஷன் நமக்கு ஓரளவுக்கு பரவாயில்லை. ஆனா குருவுடைய பெயர்ச்சி வரைக்கும் நம்ம கொஞ்சம் நிதானம், கவனம் அப்படிங்கிறது நிச்சயமா நம்முடைய லைஃப்ல நம்ம செலுத்தணும். சோ அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் குரு வந்து நமக்கு நல்லது பண்ணலைனாலும் கெடுதல் பண்ணாம இருப்பாரு. சோ அந்த கான்செப்ட் நமக்கு இந்த மாதத்துல ஃபேவரா இருக்கு. அடுத்தது செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்காரு. பொதுவா செவ்வாய் அஷ்டமத்துல இருக்கிறது குற்றம் தான். அதுலயே வந்து செவ்வாய் நமக்கு விரையாதிபதி பிளஸ் வந்து பஞ்சமாதிபதி. பஞ்சமாதிபதி அஷ்டமத்துல இருக்கிறது குற்றம். அதுலயும் நீச்சமாகிறது நல்லது. ஆனா நீச்சமாகி வக்ரம் ஆயிட்டாரு. ஆகவே பஞ்சமாதிபதி அஷ்டமத்துல நீச்சமாகி வக்ரம் ஆகிறது குற்றம் தான். அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அதே போல விரையாதிபதி அப்படிங்கிற ரோலை பிளே பண்ணும்போது அதுவும் ஒரு திடீர் விபரீத ராஜயோகம் மாதிரி ரியாக்ட் ஆகும். அதாவது ஒன்னை கெடுத்து ஒன்னை கொடுக்கும், அந்த கான்செப்டுக்கு எடுத்துட்டு வரும். அதே போல கரெக்டா இருபத்தி ஓராம் தேதி செவ்வாய் வந்து பார்த்தோன்னா வக்ர பயிற்சி பண்றாரு, பின்னோக்கி டிராவல் ஆகுறாரு. நம்முடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது, அதுலயும் பஞ்சமாதிபதி கேந்திரம் ஏறுறது நல்லதுதான். இந்த மாதத்துல வக்ரமா இருக்காரு. அதே போல விரையாதிபதி ஏழுல போய் வக்ரமா இருக்காரு. சோ இந்த காம்பினேஷன் வந்து ஏழாம் இடம் சார்ந்த காரகத்துவங்கள்ல நம்மள கொஞ்சம் கவனம் செலுத்த வைக்குது. சோ அந்த காம்பினேஷன் நம்ம கொஞ்சம் வாட்ச் பண்ணணும். அடுத்தது கேது. கேதுவை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்துல, சோ டென்த் ஹவுஸ்ல கேது இருக்கிறது தொழில் உத்தியோகத்துல ஒரு நிரந்தர தன்மையை கொடுக்காது. நிறைய பேருக்கு தொழில் உத்தியோகத்துல ஒரு மாதிரி மன உளைச்சல், தொழில் உத்தியோகம் தொடர்ச்சியா மாறிக்கிட்டே இருக்கிறது, ஒரு விஷயத்துல தொடர்ச்சியா போக்கஸ் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன், இது மாதிரி ஒரு நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் தான் கொடுக்குது. பிப்ரவரி நான்காம் தேதி வரைக்கும் அந்த ஜீவனஸ்தானம் வலிமை அடையல, கொஞ்சம் பலம் இழந்துதான் இருக்கு. சோ அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் உத்தியோகத்துல கொஞ்சம் நிதானம் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கணும். சோ இதுதான் இந்த ஜனவரி மாதத்துக்கான கிரக அமைப்பு. இந்த ஜனவரி மாதத்தை இப்ப நம்மளுடைய ராசியோட கம்பேர் பண்ணி பார்க்கலாம். முதல்ல தர்ம கர்மாதிபதி யோகம். இந்த மாதத்துல நிறைய தான தர்மங்கள் செய்யறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். நிறைய பேருக்கு சேவை செய்வீங்க, அந்த மனப்பான்மை எழுச்சி பெற்று நிற்கும். அதே போல நிறைய பேருக்கு உதவி செய்வீங்க. தனுசுடைய ராசியே வந்து பார்த்தோம்னாக்கா நிறைய பேருக்கு உதவி செய்யறது தான். அது மட்டும் இல்லாம தனுசு ராசியில பிறந்தவங்க வந்து பார்த்தோம்னாக்கா நிறைய அட்வைஸ் பண்ணுவாங்க, அட்வைஸ் கிங்கா இருப்பாங்க. ஸோ இந்த மாதத்துல ஏதோ ஒரு வகையில நிறைய பேருக்கு தான தர்மங்கள், உதவி பண்றது, ஒரு சிறப்பான சேவை புரியுறது, இந்த சேவை புரியறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு அதெல்லாம் இந்த மாதத்துல சிறப்பான முறையில கிடைக்கும். அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாக்கியமா நான் பாக்குறேன். நான்காம் தேதிக்கு மேல இந்த ஆக்டிவேஷன் இருக்கு. ஸோ அது நமக்கு நிச்சயமா ஃபேவரான மாற்றத்தை கொடுக்கும். அதே போல தர்ம கர்மாதிபதி யோகம் நமக்கு தேவையான விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்கும். நம்ம லைஃப்ல நமக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ அந்த அமைப்பு இந்த மாதத்துல ரொம்ப சிறப்பா ஆக்டிவேட் ஆகுது. அடுத்தது புதனாதித்ய யோகம். அதாவது புதனும் சூரியனும் இணைகிறது புதனாதித்ய யோகம். ஸோ இந்த கான்செப்டை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப சிறப்பு. மாணவ மாணவிகளுக்கு படிப்பு சார்ந்த வகையில இருந்த குழப்பங்கள் இப்போ ஒரு தெளிவுக்கு வரும். கல்வி சார்ந்த வகையில இருந்த தடுமாற்றங்கள் ஒரு தெளிவுக்கு வரும். அதே போல படிப்பு சார்ந்த வகையில நல்ல வளர்ச்சி இருக்கும். மேலும் இந்த மாதத்துல கல்விக்காக ஏதோ ஒரு வகையில சுப விரய செலவுகள் பண்ணுவீங்க. மாணவ மாணவிகள் தெளிவான நோக்கத்தோட இப்ப பயணிக்க ஆரம்பிப்பாங்க. சோ அந்த கான்செப்ட் இந்த மாதத்துல ரொம்ப சிறப்பா இருக்கு. கல்விக்கு ரொம்ப சிறப்பு. அடுத்தது முயற்சி ஸ்தானம் ஆக்டிவேட் ஆகுது. முயற்சி ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் சனி சேர்க்கை இந்த கான்செப்டை வந்து பார்த்தோம்னாக்கா திடீர் விபரீத ராஜயோகம், திடீர்னு ஒரு ஜாக்பாட் அடிக்கிறது, திடீர்னு நமக்கு ஒரு நல்ல மாற்றம், நல்ல வளர்ச்சி, நல்ல செய்தி கிடைக்கிறது. சோ இதெல்லாமே இந்த மாதத்துல நிச்சயமா நீங்க எதிர்பார்க்கலாம். அதே போல இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் முயற்சி பல மடங்கா இருக்கும். தனுசு ராசிக்காரங்க இப்ப ரொம்ப பிஸியா இருப்பீங்க. அந்த அளவுக்கு முயற்சி, அந்த அளவுக்கு எஃபோர்ட். சனி மூணுல இருக்கும்போது நிறைய விஷயங்கள்ல முயற்சி எடுக்க வைப்பாரு, புதிய புதிய விஷயங்களை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வைப்பாரு. சோ அந்த கான்செப்ட்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும். அதே போல சுக்கிரனுடைய சேர்க்கை இருக்கிறது வந்து பார்த்தோம்னாக்கா அந்த முயற்சி இன்னும் பல மடங்கா மாறுது. வெற்றி கிடைக்கிற வரைக்கும் நான் ஓய மாட்டேன், இறங்கி அடிக்கலாம்னு நான் இருக்கேன் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட் இப்போ வந்து பயங்கரமா இருக்கும். ஸோ அந்த கான்செப்ட் இந்த மாதத்துல உங்களுக்கு ரொம்ப சிறப்பா ஆக்டிவேட் ஆகுது. குரு ஆறாம் இடத்துல இருக்கிறது மட்டும் பெரிய மைனஸா இருக்கு. எந்த விஷயத்துல இறங்கினாலும் அதுல ஏதாச்சும் ஒரு கலக்கம் இருக்கும், ஏதாச்சும் ஒரு தடை, தாமதம், தடுமாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். நிறைய உணர்ச்சி வசப்படுவோம். நம்ம நல்லா தான் எஃபோர்ட் போட்டோம், நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் டக்குன்னு கிடைக்க மாட்டேங்குது, ரொம்ப டிலே ஆகுது அப்படிங்கிற மாதிரி நிறைய உணர்ச்சி வசப்படக்கூடிய அந்த மனநிலை இந்த மாதத்துல கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கும். ஏன்னா வந்து குரு வந்து ஆறுல இருக்கிறது இயற்கையா மைனஸ் தான். அது நம்முடைய ராசிநாதன் ஆறாம் இடத்துக்கு போறது நம்ம இறங்கக்கூடிய விஷயங்கள்ல ஏதோ ஒரு வகையில தடை வரும், ஏதோ ஒரு வகையில தடுமாற்றம் வரும். நம்மளுடைய மனசுக்கு பிடிச்ச விஷயத்த பண்ண முடியாது. அதுக்கு பெரிய தடையா ஒண்ணு கடன் சுமை இருக்கலாம், அப்படி இல்லைனாக்கா நம்முடைய பொருளாதாரம் சுச்சுவேஷனா இருக்கலாம். அதே போல நம்முடைய தாயார் நமக்கு ஏதாச்சும் ஒரு வகையில எகென்ஸ்டா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா தாயாரால ஏதாச்சும் ஒரு சில தடை தாமதங்கள் ஏற்படலாம். இப்படி ஏதோ ஒரு வகையால நம்ம இறங்கக்கூடிய விஷயங்கள்ல தடுமாற்றங்கள் இருக்கும். இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் குரு வக்ரத்துல இருக்கிறது ஒரு அட்வான்டேஜ். இந்த தடை தாமதம் இருந்தாலும் அது டக்குன்னு நமக்கு கியூர் ஆயிடும். அப்படியே தடைப்படுற மாதிரி வந்து நமக்கு ஃபேவரா மாறிடும். ஸோ அதை நான் பெரிய அட்வான்டேஜா தான் பாக்குறேன். இருந்தாலும் நான் இந்த விஷயத்தை நான் எதுக்காக ஃபர்ஸ்டே அழுத்தி சொன்னேனாக்கா ஆரம்பத்துல ஒரு மாதிரி தடுமாற்றம் தெரிகிற மாதிரி இருக்கும். அந்த ஆரம்பத்துல இருக்கிற தடுமாற்றத்தை பார்த்து ரொம்ப துவண்டு போயிடாம நீங்க அதுல கன்சிஸ்டன்சியா இருக்கும்போது உங்களுக்கு இந்த மாதத்துல நீங்க நினைக்கிற விஷயத்தை உங்க கையில கொண்டு வந்து சேர்க்கும். சோ மூன்றாம் இடம் ரொம்ப சிறப்பா ஆக்டிவேட் ஆகுது. அடுத்தது நான்காம் இடத்துல இருக்கிற ராகு, அது வந்து தாயார் சார்ந்த வகையில ஒரு மாதிரி வருத்தத்தை கொடுக்கும், ஏதோ ஒரு வகையில மனக்கவலைகளை கொடுக்கும். ஆகவே தாய் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். தாயாருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், இது ரெண்டுலயுமே நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தி செயல்படுறது நல்லது. அதே போல இந்த மாதத்துல நமக்கு கொஞ்சம் ஹெவியான ப்ரெஷர் இருக்கலாம், நிறைய கமிட்மெண்ட் இருக்கும், ஒண்ணு மாத்தி ஒண்ணு ஏதோ ஒரு மாதிரி நம்மள ப்ரெஷர் பண்ணிட்டே இருக்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கும். ஏன்னா நான்காம் இடத்துல ராகு இருக்கும்போது பெருசா நிம்மதியான ஒரு சுச்சுவேஷனை கொடுக்க மாட்டாரு. நிறைய அலையிறது, ஒரு இடத்துல ஒரு நிம்மதியான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்க முடியாது, அப்படியே மாத்திக்கிட்டே இருக்கும் நம்மள. நம்முடைய மைண்ட் செட்டா இருக்கட்டும், நம்முடைய என்ஜாய்மெண்டா இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து அப்படியே மாடிஃபை பண்ணிக்கிட்டே இருக்கும். எனவே ராகு நாள்ல இருக்கிறது ஏதோ ஒரு வகையில மன உளைச்சலான ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணும். ஆனா அதை நம்ம இந்த மாதத்துல ஹேண்டில் பண்ணிடுவோம். தர்ம கர்மாதிபதி யோகம் அது வந்து நிறைய பேருக்கு உதவி செய்யறதுனால நமக்கு ஒரு மன நிறைவு கிடைக்கும். எனவே இந்த மாதத்துல பெருசா பாதிப்பு இருக்காது ராகுவால. இருப்பினும் நாலாம் இடத்துல இருக்கிற ராகு மேல கொஞ்சம் நீங்க கவனம் செலுத்திக்கணும். ஹெல்த் வைஸா கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். எல்லாமே நமக்கு ஃபேவரா இருந்தாலும் ஹெல்த் கொஞ்சம் வீக் ஆகுது. ஏன்னா அந்த மாதத்துல நிறைய முயற்சி எடுக்கிறோம், நிறைய விஷயங்கள்ல நம்ம இறங்கி ஹார்ட் ஒர்க் பண்றதுக்கு தயாரா இருக்கும். அதே போல புதிய புதிய வகையில நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் கிடைக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கணும்னா நம்முடைய ஹெல்த் நமக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். ஆகவே உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்திக்கோங்க. மன ஆரோக்கியத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்க. ஏன்னா தேவையில்லாத விஷயத்த மனசுக்குள்ள போட்டு நீங்க அப்படியே ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அது உங்களுக்கு ஒரு ரொம்ப லேசியான ஒரு மைண்ட் செட்டை கொடுக்கறது வாய்ப்பு அதிகம். ஆகவே தேவையில்லாத குழப்பமான அந்த மனநிலையை கொஞ்சம் சீர்படுத்தி உங்களுடைய ரெகுலர் ரொட்டீன்ல நீங்க கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. அது நிச்சயமா உங்களுக்கு ஃபேவரான மாற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். அதே போல இந்த மாதத்துல இந்த வண்டி, வாகனம், வீடு சார்ந்த விஷயம், இதுல ஏதாச்சும் ஒரு சில பழுது பார்த்தல் சார்ந்த வகையான ஒரு சில செலவுகள் அப்படிங்கிறது இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. அடுத்தது ஆறாம் இடத்துல இருக்கிற குரு கடன் சுமை சார்ந்த சிந்தனையை அதிகமா கொடுத்துருவான். கடன் ஆல்ரெடி வாங்கியிருக்கீங்கன்னா அந்த சிந்தனை இப்ப எழுச்சி பெற்று இருக்கும். அந்த கடனை எப்படி முடிக்கலாம், அதை எப்படி நம்ம நிவர்த்தி பண்றது அப்படிங்கிற மைண்ட் செட் இப்ப அதிகமாயிட்டே இருக்கும். கடனை கட்டி முடிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலை இப்ப வலிமை பெறும். அது நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவர் தான், மைனஸ் எல்லாம் எடுத்துக்க முடியாது. அடுத்தது வேற ஏதாச்சும் ஒரு நல்ல மாற்றம் பண்றதுக்கு ஏதாச்சும் கடன் வாங்கி நம்ம பண்ணலாமா அப்படிங்கிற மைண்ட் செட்டை கொடுக்கும். ஏன்னா வந்துட்டு ஆறாம் அதிபதி மூன்றாம் இடத்துல கடன் வாங்கி ஏதாச்சும் ஒரு புதிய விஷயத்த ஸ்டார்ட் பண்றதுக்கு ஏதாச்சும் ஒரு மனநிலையை கொடுக்கும், அந்த மைண்ட் செட்டை கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்கி ஒரு விஷயத்தை செயல்படுத்துறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது அந்த அளவுக்கு பெட்டரா இருக்கும்னு தோணல. ஆல்ரெடி ஏதாச்சும் கடன் சுமை இருக்குன்னா அதை முடிஞ்ச அளவுக்கு கட்டி முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அது நிச்சயமா உங்களுக்கு ஃபேவர் பண்ணும். நான் வழக்கம் போல சொன்ன மாதிரி ஹெல்த் வைஸா கேர் எடுத்துக்கோங்க. குரு ஆறுல இருக்கும்போது உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை ஒரு மாதிரி மாடிஃபை பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த மாதத்துல வக்ரத்துல இருக்கிறதுனால அது பெருசா வெளிப்படாது. இருப்பினும் ஹெல்த் வைஸா கொஞ்சம் கேர் நிச்சயமா வேணும். அடுத்து செவ்வாய். செவ்வாய் வந்து பார்த்தோம்னாக்கா அஷ்டமத்துல இருக்காரு, நீச்சமாகி வக்ரம் ஆகுறாரு. இது ஒரு வகையில திடீர் விபரீத ராஜயோகம், ஒரு வகையில பார்த்தோம்னாக்கா ஒரு சில மன வருத்தங்கள். குறிப்பா பிள்ளைகள் சார்ந்த வகையில சிந்தனை ஓட்டம் அதிகமா இருக்கும். குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில சிந்தனை ஓட்டம் அதிகமா இருக்கும். இந்த மாதத்துல குழந்தைகள் பிள்ளைகள் சார்ந்த விஷயம் இதுல ஏதாச்சும் ஒரு சில விரைய செலவுகளை ஏற்படுத்துறது வாய்ப்பு இருக்கு. குறிப்பா பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது. ஏன்னா ஐந்தாம் அதிபதி அஷ்டமத்துல இருக்கிறது சிறப்பு கிடையாது. அதுலயும் நீச்சமாகி வக்ரம் ஆயிருக்காரு. எனவே அந்த காம்பினேஷன்ல கொஞ்சம் நீங்க கவனம் செலுத்தி செயல்படுறது நல்லது. பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், அவருடைய செயல்பாடு சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல கவனம் செலுத்திக்கணும். ஏன்னா சனி பார்வையும் ஐந்தாம் இடத்துல இருக்கு. பிள்ளைகளோட பெருசா ஒத்து போகாது. ஏதோ ஒரு மாதிரி முரண்பாடாவே இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்க சொல்றது அவங்களுக்கு ஒத்து வராது, அவங்க சொல்றது உங்களுக்கு ஒத்து வராது, இப்படி இழுத்துட்டு போகும். அவை பிள்ளைகள் சார்ந்த விஷயம், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம், காதல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்தது செவ்வாய் பார்த்தோம்னா மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல கரெக்டா இருபத்தி ஓராம் தேதி வக்ர பயிற்சி பண்றாரு. செவ்வாய் வக்ர பயிற்சி பண்றது சிறப்பு கிடையாது. அதுலயும் நமக்கு பஞ்சமாதிபதி அவர் கேந்திரம் ஏறுறது நல்லது. ஆனா வக்ரத்துல இருப்பாரு ஏழாம் இடத்துல. ஆகவே அது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. ஆகவே வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயம், வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், இது சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கவனம் செலுத்திக்கணும். அடுத்தது நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்திக்கணும். புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் ஏற்படலாம். நல்லவன் யாரு கெட்டவன் யாருன்னு சரியா பகுப்பாய்வு செஞ்சு அவங்க உங்க கூட சேர்த்துக்கிறதுக்கு நீங்க முயற்சி பண்ணுங்க. மற்றபடி உங்க மனசுக்கு ஒரு நட்பு தப்பா பட்டுச்சுன்னா அதை யோசிக்காம குயிட் பண்ணிடுங்க, கட் பண்ணி விட்டுருங்க. அதே போல கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கவனமா இருக்கணும். அதே போல செவ்வாயுடைய பார்வை இருபத்தி ஓராம் தேதிக்கு மேல நம்முடைய ஜென்மத்துல பதியும். இருபத்தி ஓராம் தேதிக்கு மேல மென்டலி கொஞ்சம் ப்ரெஷரா இருக்கிற மாதிரி இருக்கும். அதிகமான கோபமான மனநிலை வெளிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை நம்ம கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணி செயல்படுறது நல்லது. அதுலயும் சூரியன் இரண்டாம் இடத்துல, புதன் இரண்டாம் இடத்துல, சூரியன் இரண்டாம் இடத்துல இருந்தவனாக்கா வார்த்தைகள் கொஞ்சம் கடுமையா வெளில வரும். ரொம்ப அதிகாரம் செலுத்துற மாதிரியான வார்த்தைகள் வெளிப்படும். ஆகவே இந்த பேச்சு வார்த்தைகள்ல ஒரு மாதிரி தன்மையான ஒரு கலவையை கலந்து உங்களுடைய வார்த்தைகளை சாதுரியமா வெளியிடுறது சிறப்பு. அது இருபத்தி ஓராம் தேதிக்கு மேல கொஞ்சம் நீங்க கவனம் செலுத்திக்கணும். கேது பத்தாம் இடத்துல, ஜீவன கேது அது வந்து தொழில் உத்தியோகத்துல ஒரு மாதிரி மாற்றத்தை பண்ணிக்கிட்டே இருக்கு. இந்த மாதத்துல இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த முயற்சி எழுச்சி பெற்று இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த சிந்தனை எழுச்சி பெற்று இருக்கும். இந்த மாதத்துல போடுற எஃபோர்ட்டை நீங்க நெக்ஸ்ட் மந்த்ல அறுவடை செய்யலாம். ஏன்னா அடுத்த மாதம் நமக்கு ரொம்ப ஃபேவரா வருது. நான்காம் தேதிக்கு மேல பிப்ரவரி மாதத்துல தொழில் உத்தியோகம் இதெல்லாம் நமக்கு ஃபேவரா வருது. ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் முயற்சிக்கான காலகட்டம். இந்த மாதத்துல நீங்க எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறீங்களோ அதை நீங்க அடுத்த மாதத்துல அறுவடை செய்யலாம். ஆல்ரெடி தொழில் உத்தியோகத்துல இருக்கிறவங்க ஆல்ரெடி இருக்கிற விஷயத்தை ஜஸ்ட் மூவ் ஆன் பண்ணுங்க. பிப்ரவரிக்கு மேல முக்கியமான மாற்றங்களை செஞ்சுக்கலாம். ஓவராலா அந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெருசா மைனஸா எதுவுமே படல. ஜஸ்ட் நான் இப்ப சொல்லியிருக்க விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் நீங்க கவனம் செலுத்திக்கோங்க போதும். பெருசா எதுவும் மைனஸா இல்ல. முக்கியமான யோகங்கள் புதனாதித்ய யோகமா இருக்கட்டும், திடீர் விபரீத ராஜயோகமா இருக்கட்டும், அதே போல தர்ம கர்மாதிபதி யோகமா இருக்கட்டும், இதெல்லாம் அந்த மாதத்துல ரொம்ப சிறப்பா ஆக்டிவேட் ஆகுது. அதனால இந்த மாதம் நமக்கு ரொம்ப சிறப்பான மாதமா தான் இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள்ல தடுமாற்றங்கள் இருக்கும். அதை நம்ம ஜஸ்ட் போக்கஸ் பண்ணிக்கிட்டாலே போதும். அது நமக்கு பெருசா பாதிப்பு கொடுக்காது. வாழ்த்துக்கள். தனுசு ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பிப்ரவரி மாதத்துல மந்த்லி பிளானட்லாம் எந்த மாதிரியான சூழ்நிலையில இருக்கு அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரியன் புதன் இணைவு. ஸோ அது மாதத்தோட ஆரம்பத்திலே இருக்கிறது சிறப்பு தான். அதே போல புதன் வந்து இந்த மாதத்திலேயே மூன்று முக்கியமான இடங்களை டிராவல் பண்ணுவாரு. அதாவது நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல முதல் பதினோரு நாட்கள் டிராவல் பண்ணுவாரு. கரெக்டா பதினோராம் தேதி நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. சனியோட போய் இணைஞ்சிருவாரு. அதனை தொடர்ந்து கரெக்டா இருபத்தி ஏழாம் தேதி மாதத்தோட எண்ட் ஆஃப் மந்த்ல மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி நீச்சமாகிறாரு. சோ அந்த காம்பினேஷன் நம்ம கொஞ்சம் மெயினா வாட்ச் பண்ணணும். அடுத்த சூரியனை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருப்பாரு. செகண்ட் ஹாஃப்ல நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு போவாரு. சனியோட சூரியன் இணைகிறது கொஞ்சம் குற்றம். அதுலயும் வந்து சூரியன் வந்து நமக்கு பாகியாதிபதி, பாகியாதிபதி சனியோட இணைகிறது கொஞ்சம் குற்றம் தான். சோ அந்த காம்பினேஷன் நம்ம கொஞ்சம் மெயினா வாட்ச் பண்ணணும். பொதுவா சூரியன் மூணுல இருக்கிறது சிறப்பு. ஆனா சனியோட இணைகிறது அந்த கான்செப்ட் வந்து கொஞ்சம் போட்டியை வலியுறுத்தி சொல்ற மாதிரி இருக்கு. சோ அந்த காம்பினேஷன் நம்ம மெயினா பார்ப்போம். அடுத்தது வந்து பார்த்தோம்னாக்கா நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துல சுக்கிரன் ராகு காம்பினேஷன் இருக்கும். அதுலயும் சுக்கிரன் வந்து உச்சமா இருப்பாரு. சுக்கிரன் வந்து பார்த்தோம்னாக்கா நம்முடைய ராசிக்கு ஆறாம் இடத்த அதிபதி பிளஸ் வந்து லாபாதிபதி. லாபாதிபதி உச்சமாகிறது நல்லது. ஆனா ஆறாம் இடத்த அதிபதி உச்சமாகிறது குற்றம். அதுலயும் ராகுவோட இணைந்து இருக்காரு. சோ நான்காம் இடத்துல ராகு சுக்கிரன் காம்பினேஷன் பிளஸ் அதுல ராகு உச்சம், அது வந்து பிளஸ் ஆர் மைனஸ் கேட்டகரியில தான் இருக்கு. ரொம்ப சூப்பர்லாம் சொல்ல முடியாது, பரவாயில்ல ஓகே அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேட்டகரியில இருக்கு. அடுத்தது குரு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு ஆறாம் இடத்துல. சோ அந்த காம்பினேஷன் நம்ம கொஞ்சம் மெயினா வாட்ச் பண்ணணும். ஏன்னா குரு நமக்கு ரொம்ப முக்கியமான பிளானட், அது ஆறுல போய் மாற்றுறது குற்றம். சோ பிப்ரவரி நான்காம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறது நமக்கு அது ஒரு பெரிய மைனஸ் தான். ஆகவே நான்காம் தேதி வக்ர நிவர்த்தி, மே மாதத்துல guru peyarchi இருக்கும். மே மாதம் வரைக்கும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். சோ அந்த காம்பினேஷனை உங்களுக்கு நான் தெளிவா எக்ஸ்பிளைன் பண்றேன். அடுத்தது செவ்வாய் வந்து பார்த்தோம்னாக்கா நம்முடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருப்பாரு. இந்த மாதத்துல கரெக்டா பதினோராம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. வக்ரத்துல இருக்கிற செவ்வாய் கரெக்டா பதினான்காம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. பஞ்சமாதிபதி கேந்திரம் ஏறுறது நல்லது, அது நமக்கு ஒரு வகையில சிறப்பான மாற்றத்தை கொடுக்கும். அதே போல விரையாதிபதி கேந்திரம் ஏறுறது ஒரு மாதிரி விரயத்தையும் ஒரு சில மாற்றத்தையும் குறிக்குது. சோ அந்த காம்பினேஷன் நம்ம மெயினா வாட்ச் பண்ணுவோம். அடுத்தது கேது ஜீவனஸ்தானத்துல, அதே போல குரு பார்வை கேதுக்கு ரொம்ப சிறப்பா கிடைக்குது. சோ அது வந்து தொழில் உத்தியோகம் இதுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு வளர்ச்சி கொடுக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். சோ இதுதான் இந்த பிப்ரவரி மாதத்துக்கான கிரக அமைப்பு. இப்போ இந்த பிப்ரவரி மாத ராசி பலன்களை ரொம்ப டீட்டெயிலா பார்க்கலாம். முதலாவதா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரியன் புதன் இணைவு. குடும்பம் சார்ந்த வகையில சுபமான மாற்றங்கள் நிறைய இருக்கும். மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஃபேமிலியில நிறைய சுபத்துவமான பேச்சுவார்த்தைகள். ஏன்னா வந்து சூரியன் வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி. அந்த ஒன்பதாம் அதிபதி இரண்டாம் இடத்துக்கு வரும்போது குடும்பத்துல சுப மாற்றங்கள் நிச்சயமா இருக்கும். சுபம் சார்ந்த வகையில பேச்சுவார்த்தைகள் அதிகமா இருக்கும். மேலும் நிறைய பேருக்கு இந்த மாதத்துல இந்த திருமண முயற்சி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் இருக்கும். ஏன்னா வந்து பார்த்தோம்னா புதன் வந்து நமக்கு ஏழாம் அதிபதி பிளஸ் வந்து ஜீவனாதிபதி. அவர் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது நம்ம ஃபேமிலியில யாரோ ஒருத்தவங்களுக்கு திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் நிச்சயமா இருக்கும். சோ அந்த காம்பினேஷன் வருது. அதே போல சூரியன் புதன் இணைவு கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு சிறப்பு. இந்த மாதத்துல கல்வி சார்ந்த வகையில நிச்சயமா ஏதோ ஒரு வகையான சுப விரய செலவுகள் காத்துக்கிட்டு இருக்கு. கடன் வாங்கியாச்சும் நம்ம கல்வியில இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான மைண்ட் செட் நிச்சயமா வரும். ஏன்னா வந்து ஆறாம் இடம் ரொம்ப சிறப்பா ஆக்டிவேட் ஆகுது. அது வந்து கடன் சார்ந்த விஷயங்களை இன்டிமேட் பண்ணிக்கிட்டே இருக்கு. அதே போல நான்காம் இடமும் ராகுவோட கண்ட்ரோல்ல இருக்கு. அதே போல உச்ச சுக்கிரன் இருக்காரு. சோ அந்த காம்பினேஷனும் ஆக்டிவேட் ஆகுது. ரெண்டாம் இடத்துல பார்த்தோம்னாக்கா சூரியன் புதன் இணைவு மாதத்தோட ஆரம்பத்துல. ஆகவே கல்வி சார்ந்த வகையில இது ஒரு வகையான விரய செலவுகளை காமிக்குது. சோ அதுக்கு தகுந்தாற் போல நம்ம நம்மள ரெடி பண்ணி வச்சுக்கிறது நல்லது. நமக்கோ அப்படின்னா நம்முடைய பிள்ளைகளுக்கோ கல்வி சார்ந்த வகையில நிச்சயமா ஏதோ ஒரு வகையான சுப விரய செலவுகள் காத்துக்கிட்டு இருக்கு. அடுத்தது மூன்றாம் இடத்துல சனியுடைய சஞ்சாரம். மூன்றாம் இடத்த சனி எவ்வளவு தடுமாற்றங்கள் வந்தாலும் எல்லாத்தையும் சமாளிச்சு நம்ம அடுத்த லெவலுக்கு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை கொடுத்துக்கிட்டே இருக்கும். முயற்சி தான் மூன்றாம் இடத்த சனி. ஆல்ரெடி இருக்கிற அனுபவ பாடங்கள்லாம் வச்சு நம்ம லைஃப்ல அடுத்த லெவலுக்கு எப்படி போறது அப்படிங்கிறத யோசிக்கும். புதிய புதிய முயற்சிகள்ல இறங்க வைக்கும். அது முயற்சி சனி செய்யற நமக்கு ஒரு ஆக்டிவேஷன். அதுவே முயற்சி சனி சிறப்பு தான். அதை நம்ம கரெக்டா யூஸ் பண்ணிக்கணும். நல்ல விஷயங்களை நம்முடைய செயல்பாடை நம்ம செலுத்தணும். உண்மையா ஹார்ட் ஒர்க் பண்ணோம்னா நிச்சயமா நமக்கு நல்ல பலன்கள் முயற்சி சனி காலகட்டங்கள்ல கிடைக்கும். இந்த நேரத்துல தைரிய வீரிய பராக்கிரமம் ரொம்ப சிறப்பா இருக்கும். எதுக்கும் பயப்பட மாட்டோம். எவ்வளவுதான் மனசுக்குள்ள கவலைகள் வருத்தங்கள் இருந்தாலும் எல்லாத்தையும் சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற அந்த மனநிலையும் சேர்ந்தே நமக்கு வளரும். ஒரு கத்தியை உருவாக்கணும்னா இரும்பு அடிச்சு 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 தான் அந்த கத்தியை உருவாக்குவாங்க. இப்போ அந்த இரும்பு வந்து கத்தியா மாறக்கூடிய ஒரு காலகட்டம். மனசுல நிறைய வலி இருக்கும், ஆனா அது கத்தியா மாறக்கூடிய காலகட்டம் மிக விரைவில் நெருங்கிட்டு இருக்கு. அடுத்தது நான்காம் இடத்துல உச்ச சுக்கிரன் பிளஸ் ராகு இந்த காம்பினேஷன் இருக்கு. நான்காம் இடத்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் அதிபதி உச்சமாகிறது கடன் சார்ந்த சிந்தனையை நிச்சயமா கொடுக்கும். ஆல்ரெடி கடன்ல இருக்கீங்கன்னா அந்த கடன் அந்த பிரஷர் வந்து இந்த மாதத்துல கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதே போல புதுசா ஏதாச்சும் கடன் வாங்கலாமா அப்படிங்கிற யோசனையை கொடுக்கும். ராகுவும் நான்காம் இடத்துல இணைந்து இருக்கிறதுனால கடனை வந்து கொஞ்சம் அதிகமா வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவோம். சோ அந்த டிராப்ல மட்டும் போய் மாட்டிக்காதீங்க. கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கூடுதல் விழிப்புணர்வு நிச்சயமா வேணும். அதே போல யாருக்கும் கடன் உதவி பண்ணியும் மாட்டிக்காதீங்க. சோ இந்த ரெண்டு காம்பினேஷன்லயும் ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. ஆல்ரெடி கடன் இருக்குன்னா அதை கட்டி முடிக்கிறதுக்கு உங்களால எந்த அளவுக்கு எஃபோர்ட் எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு எஃபோர்ட் எடுங்க. புதுசா எதுலயும் எந்த ஒரு கமிட்மெண்ட்லயும் போய் மாட்டிக்க வேண்டாம். சோ அந்த காம்பினேஷன்ல நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். அதே போல லாபாதிபதி உச்சமாகிறது பொருளாதார வரவை நிச்சயமா இது கொடுக்கும். இந்த மாதத்துல நான்காம் தேதிக்கு மேல உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு சாலிடா உத்தியோக வாய்ப்பு கிடைச்சிரும். அதே போல தொழில இருந்த அந்த தொய்வான நிலை இப்ப நிவர்த்தியாகி தொழில ஒரு வளர்ச்சி, ஒரு மாற்றம், புதிய வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கிறது. புதுசா ஏதாச்சும் சுப விரய மாற்றங்கள் பண்றது, இதெல்லாமே இந்த மாதத்துல ரொம்ப சிறப்பா இருக்கு. அதே போல தொழில இன்வெஸ்ட் பண்றதுக்கு இந்த மாதத்துல நிறைய பேருக்கு மைண்ட் செட் அப்படியே சாலிடா கிரியேட் ஆக ஆரம்பிக்கும். ஏன்னா குருவுடைய பார்வை நம்மளுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல பதியுது. என்னை பொறுத்த வரைக்கும் கடன் வாங்கி எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ண வேண்டாம். அது நமக்கு ஒரு மாதிரி மன உளைச்சலை தான் கொடுக்கும். எனவே கடன் வாங்கி எதுவும் பண்ணாம ஆல்ரெடி இருக்கிற விஷயங்களை நீங்க இன்னும் நல்லா பெட்டர் பண்றதுக்கு உங்களுடைய எஃபோர்ட்டை நீங்க கொடுங்க. இந்த மாதத்துல உங்களுடைய உழைப்பு அதிகமா இருக்கணும், இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப கம்மியா இருக்கணும். குறிப்பா கடன் வாங்கி பண்ணக்கூடாது. ஸோ இந்த காம்பினேஷனை நீங்க கொஞ்சம் வாட்ச் பண்ணிக்கோங்க. அதே போல ஆல்ரெடி உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்துல நிச்சயமா சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாமே காத்துக்கிட்டு இருக்கு. உங்களுடைய முயற்சிக்கான, உங்களுடைய உழைப்புக்கான அங்கீகாரம் இந்த மாதத்துல நிச்சயமா கிடைச்சிரும். அதே போல ராகு நான்காம் இடத்துல இருக்காரு, நான்காம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்காரு. இது ஒரு மாதிரி நிறைய ப்ரெஷரையும் சேர்த்தே கொடுக்கும். நிறைய பொறுப்பை கொடுத்து நம்மள ஹெவியா ஒர்க் பண்ண வச்சிருவாங்க. ஸோ அந்த காம்பினேஷனையும் சேர்த்தே கொடுக்குது. இருப்பினும் அது சுபத்துவம் தான், அது பெருசா மைனஸ்ன்னு சொல்ல முடியாது, சுபத்துவம் தான். இந்த நேரத்துல நம்ம நம்முடைய உழைப்பை நூறு மடங்கு கொடுக்கறதுக்கான காலகட்டம். உங்களுடைய உழைப்பை கொடுங்க, அதுக்கான அங்கீகாரம் மிக விரைவிலே உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது நான்காம் இடத்துல இருக்கிற உச்ச சுக்கிரன் பொருளாதார ரீதியா நிச்சயமா வளர்ச்சியை கொடுத்துருவாரு. ஆல்ரெடி இருக்கிற கமிட்மெண்ட்டை ஃபுல்ஃபில் பண்ற அளவுக்கு நமக்கு பொருளாதாரம் கிடைக்கும். அதை கரெக்டா நம்ம சரியான இடத்துல நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். சரியான இடத்துல அந்த பொருளாதாரத்தை நம்ம கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். ஏன்னா ராகுவோடு இணைந்த சுக்கிரன் இந்த நேரத்துல பணம் வருதுன்னு சொல்லிட்டு ஆடம்பரமான செலவுகளை அதிகமா பண்ண ஆரம்பிப்போம். ஆடம்பரமா தேவையில்லாத விரை செலவுகளை பண்ணுவோம். அதே போல இந்த வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, அப்படி இல்லைன்னா நம்முடைய எலக்ட்ரானிக் கேஜெட் ஏதாச்சும் நம்ம சேஞ்ச் பண்றது, இப்படி ஏதாச்சும் விரை செலவுகளை இழுத்து விடும். எனவே வரக்கூடிய பொருளாதாரத்தை உங்களுடைய கமிட்மெண்ட்டை ஃபுல்ஃபில் பண்றதுக்கு கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. அது நிச்சயமா உங்களுக்கு சுப மாற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். தண்ட விரை செலவு முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. அடுத்தது அஞ்சாம் அதிபதி கேந்திரம் ஏறி இருக்காரு. அஞ்சாம் இடத்துல சனி பார்வை. இது வந்து குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல கரெக்டா பதினான்காம் தேதிக்கு மேல ஒரு விதமான சுப மாற்றத்தை கொடுக்கும். சனி பார்வை ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால பிள்ளைகள் சார்ந்த வகையில ஒரு மாதிரி கவலை, வருத்தம், பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய சிந்தனை, இதெல்லாம் ஒரு மாதிரி ஒரு ஓரமா நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனா ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்துல வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால, அதுவும் ஐந்தாம் அதிபதி கேந்திரம் ஏறுறதுனால இது பிள்ளைகளுடைய வளர்ச்சி பற்றிய விஷயங்கள்ல ஒரு மாதிரி சந்தோஷத்தை கொடுக்கும். பிள்ளைகள் பற்றிய கவலைகளுக்கு தற்காலிக நிவர்த்தியை கொடுக்கும். சோ அந்த காம்பினேஷன் சிறப்பா இருக்கு. இருப்பினும் சனி பார்வை ஐந்தாம் இடத்துல இருக்கிற வரைக்கும், குறிப்பா மார்ச் இருபத்தி ஒன்பது வரைக்கும் பார்த்தோம்னாக்கா பிள்ளைகளோட பெருசா ஒத்து போகாது. ஒரு மாதிரி வருத்தமான ஒரு மனநிலை ஒரு ஓரமா இருந்துகிட்டு இருக்கும். சோ அதுலயும் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடாது, அதிகமா கோபப்படக்கூடாது. தன்மையான பேச்சை நீங்க வெளிப்படுத்துறது சிறப்பு. மேலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நான்காம் தேதிக்கு மேல இந்த பூர்வீக சொத்துல இருந்த குழப்பம், குலதெய்வ வழிபாடு சார்ந்த வகையில இருந்த குழப்பம், குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில இருந்த குழப்பம், மேலும் பிள்ளைகள் காதல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் இருந்த குழப்பங்கள்லாம் பதினான்காம் தேதிக்கு மேல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நிவர்த்தி ஆக ஆரம்பிக்கும். ஏன்னா அஞ்சாம் அதிபதி கேந்திரம் ஏறுறாரு. சோ அது நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவர் தான் பண்ணணும். அடுத்தது குருவை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல வக்ர நிவர்த்தி ஆகுறாரு. இது வந்து தாயோட மேக்சிமம் ஒத்து போகாத நிலையை காமிக்குது. தாய் சார்ந்த விஷயங்கள்ல கவனம் நிச்சயமா இருக்கணும். அதே போல தந்தை சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் விழிப்புணர்வு இருக்கணும். ஏன்னா சனி சூரியனுடைய கூட்டணி வருது இந்த மாதத்துல. அது வந்து தந்தையோட ஒரு மாதிரி போராட்டமான ஒரு சூழ்நிலையை குறிக்குது. ஆகவே தந்தை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு காட்டணும். மேலும் தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்திக்கணும். அவசரப்பட்டு வார்த்தைகளை வெளியிடக்கூடாது. ஸோ அந்த காம்பினேஷன்லாம் நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அதே போல தாய் சார்ந்த விஷயத்திலையும் கவனம் செலுத்திக்கணும். தாயாருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இதுல எல்லாம் நீங்க கொஞ்சம் விழிப்புணர்வோட இருக்கணும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய சுய முன்னேற்றம் சம்பந்தமான யோசனையும் அதிகமா இருக்கும். ஏன்னா நம்முடைய ராசிநாதன் நான்காம் அதிபதி ஆறுக்கு போகும்போது நம்முடைய சுய முன்னேற்றம் சம்பந்தமான யோசனையையும் சேர்த்தே கொடுப்பாரு. ரொம்ப எதையும் அலட்டிக்காம ஜஸ்ட் ஃப்ரீயா உங்க மைண்டை வச்சுட்டு உங்களுக்கு எது வருதோ, உங்களை உங்களுக்கு எதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த விஷயத்த ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுங்க. அது நிச்சயமா உங்களுக்கு ஃபேவரா மாறும். அடுத்து செவ்வாய் ஏழாம் இடத்துல விரையாதிபதி ஏழுக்கு வந்திருக்காரு. அதுலயும் வக்ர நிவர்த்தியாக போறாரு. சோ ஐந்தாம் அதிபதி ஏழுக்கு வருது சிறப்புன்னு சொல்லியிருந்தேன். அதே போல விரையாதிபதி ஏழுக்கு வருது, வாழ்க்கை துணையால ஒரு மாதிரி விரைய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும், விழிப்புணர்வோட இருக்கணும். அடுத்தது மெயினா பார்த்தோம்னாக்கா நண்பர்களால தேவையில்லாத விரைய செலவுகள் ஏற்படலாம். ஆகவே நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருந்துக்கணும். மேலும் இந்த கூட்டு தொழில இன்வெஸ்ட் பண்றது, கூட்டாளிகளுடைய பேச்சு கேட்டுட்டு தேவையில்லாத விஷயங்களை இன்வெஸ்ட் பண்றது, ஸோ இப்படி ஏதாச்சும் இழுத்துட்டு போகலாம். ஆகவே அதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் விழிப்புணர்வோட இருக்கிறது நல்லது. அடுத்தது ஜீவனஸ்தானத்துல குரு பார்வை, கேது ஜீவனத்துல. ஸோ இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு நிரந்தரமான ஒரு உத்தியோக வாய்ப்பு இந்த மாதத்துல நிச்சயமா கிடைக்கும். ஸோ அது இந்த மாதத்துல ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயமா நான் பாக்குறேன். தொழில் உத்தியோகத்தில இருந்து அந்த தொய்வு தன்மையெல்லாம் நிவர்த்தியாகி எல்லாமே நமக்கு ஃபேவரா மாறுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த காம்பினேஷன் ரொம்ப சிறப்பா இருக்கு. மேலும் தொழில் உத்தியோகம் சார்ந்த சிந்தனை எழுச்சி பெற்று நிற்கும். நிறைய பேர் உத்தியோகத்துக்கு போயே ஆகணுங்கிற ஒரு கட்டாயம் இந்த மாதத்துல நிச்சயமா ஏற்படும். அதனால அதனால நம்மளுடைய மனசுக்கு பிடிக்காத வேலையா இருந்தாலும் அதை நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு நம்ம பிடிச்ச மாதிரி நடிச்சுக்கிட்டே அப்படியே மூவ் ஆன் பண்ணிடுவோம். ஆகவே தொழில் உத்தியோகத்துல ஒரு நிரந்தரமான மாற்றம் அப்படிங்கிறது நமக்கு ஃபேவரா இருக்கு. கேது பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால அதுல வந்துட்டு ஒரு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பார்த்தோம்னாக்கா நம்முடைய மனசுக்கு பிடிக்காத வேலையை பிடிச்ச மாதிரி நடிச்சுக்கிட்டு பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும். ஸோ அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா தொழில் உத்தியோகத்துல இருந்த தொய்வு தன்மை இப்போ நிவர்த்தி ஆகும். அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். அடுத்தது உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த மாதத்துல நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா நான்காம் இடத்துல பார்த்தோம்னாக்கா ராகு, உச்ச சுக்கிரன், ஸோ இந்த காம்பினேஷன்லாம் வருது. அதுலயே வந்து சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை ஆகியிருக்காங்க. ஆறாம் அதிபதி நான்காம் அதிபதி பரிவர்த்தனை ஆகியிருக்காங்க. ஸோ இந்த காம்பினேஷனும் வருது. இது ஹெல்த் வைஸா நிச்சயமா வீக் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்க. குறிப்பா அந்த வயிறு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்க. நீங்க சாப்பிடுற உணவு, உங்களுடைய ரெகுலர் ரொட்டீன், இதுல எல்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்தது இந்த மாதத்துல சளி தொந்தரவு கொஞ்சம் அதிகமா இருக்கலாம். ஸோ அதுலயும் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா நுரையீரல், மேல் மார்பக பகுதி இது சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் வீக்கா இருக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா அந்த இடங்கள் எல்லாம் பாவகிரகங்களுடைய சஞ்சாரம் இருக்கு. ஸோ அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். மேலும் இந்த இடுப்பு முதுகெலும்பு பகுதிகளில் ஏதாச்சும் வலிகள் ஏற்படலாம். ஏன்னா நம்முடைய ராசிநாதன் அவர் வந்து ஆறாம் இடத்துல இருக்காரு. ஸோ அந்த இடுப்பு முதுகெலும்பு பகுதிகளில் நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். மேலும் இந்த மாதத்துல இந்த கண் சம்பந்தமான விஷயம், கண்கள் ஏதாச்சும் சூடுனால ஏதாச்சும் பிரச்சனைகள் ஏற்படுறது. ஏன்னா சூரியனுடைய சஞ்சாரம் ரெண்டாம் இடத்துல இருக்கு. சூரியன் வெப்ப கிரகம், அது ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது இந்த உஷ்ணத்தால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆகவே கண் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனம் செலுத்திக்கோங்க. ஓவரால் அந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஹெல்த் வைஸா மட்டும் நீங்க எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்க. தேவையில்லாத விஷயங்களை மைண்ட்ல போட்டு நீங்க ரொம்ப குழப்பிக்காம இருக்கிறது நல்லது. ஏன்னா ராசிநாதன் வந்து ஆறாம் இடத்துல இருந்தா தேவையில்லாத சிந்தனையை அதிகமா கொடுக்கும், ரொம்ப அதிகமா நெகட்டிவான தாட்டை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால உங்களுடைய மனநிலை, உடல் ஆரோக்கியம், உங்களுடைய சிந்திக்கிற அந்த தன்மை, இதுல எல்லாம் நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிட்டாலே போதுமானது. மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா இருக்கு. முக்கியமா தொழில் உத்தியோகத்துக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு, ரொம்ப மைனஸ் எல்லாம் இல்ல. உங்களுடைய முயற்சிக்கான அங்கீகாரம் இந்த மாதத்துல நிச்சயமா கிடைக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு கோச்சார பொது பலன்கள் தான். இந்த பலன்கள் எல்லாமே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்கிற கிரகங்களுடைய அமைப்பு மற்றும் தசாபுக்திகளின் அடிப்படையில மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா தசாபுக்தி ரொம்ப ஃபேவரா இருக்குனாக்கா கோச்சாரம் எவ்வளவு வீக்கா இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். அதே போல தசாபுக்தி வீக்கா இருக்குனாக்கா கோச்சாரத்துல எவ்வளவு நல்ல பலன்கள் இருந்தாலும் அது உங்களுக்கு கொஞ்சம் மைனஸா தான் இருக்கும். ஆகவே தசாபுக்தியின் அடிப்படையில தான் நீங்க கோச்சாரத்தை புரிஞ்சுக்கணும். நீங்க வெறுமனே வெறும் கோச்சாரத்தை மட்டும் பார்த்துட்டு எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு கன்க்ளூஷனுக்கு வர வேண்டாம். அதே போல கோச்சாரம் கொஞ்சம் மைனஸா இருக்குனாக்கா அதை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டாம். கோச்சாரம் அப்படிங்கிறது மாத கிரகங்களுடைய சஞ்சாரம் எப்படி இருக்கும் அதை பொறுத்து சாஸ்திரங்கள் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நடக்கிற தசாபுக்திகளுக்கு ஏற்ப நிச்சயமா மாறுபடும். ஏன்னா ஒருத்தருடைய தசாபுக்தி ஒரு ஒரு வேவ்லென்த்ல இருக்கும். ஒருத்தருக்கு யோக தசை நடக்கும், ஒருத்தருக்கு அவயோக தசை நடக்கும், ஒருத்தருக்கு ஒரு நியூட்ரலான தசை நடக்கும், பாதி சுபம் பாதி அசுபம் அப்படிங்கிற மாதிரியான கலவையான தசை நடக்கும். ஸோ இந்த காம்பினேஷன்லாம் நிறைய இருக்கு. ஆகவே வெறுமனே வெறும் கோச்சாரத்தை மட்டும் பார்த்து எதையும் நீங்க குழப்பிக்காதீங்க. அதே போல நம்மள நிறைய பேர் பார்த்தோம்னாக்கா ஒரே நேரத்துல நாலஞ்சு யூடியூப் சேனலை பார்த்து ரொம்ப குழப்பிக்கிறாங்க. ஒருத்த ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரியான அனுபவ ரீதியான செயல்பாடுகள்ல பலன்கள் சொல்லுவாங்க. ஆகவே நீங்க நிறைய யூடியூப் சேனல்ல வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழப்பம் தான் மிஞ்சும். உங்களுக்கு எந்த சேனல் சூட்டபிளா இருக்கோ அந்த சேனலை சூஸ் பண்ணி ரெகுலரா அதே சேனலை ஃபாலோ பண்ணுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு மூணுல இருந்து நான்கு மாதம் ஒரே சேனலை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் ஆச்சும் கிடைக்கும். ஆகவே உங்களுக்கு எந்த சேனல் சூட்டபிளா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த சேனலை நீங்க ஃபாலோ பண்ணி அதிலேயே டிராவல் பண்ணுங்க. ஒரே நேரத்துல நாலஞ்சு சேனலை பார்த்து ரொம்ப குழப்பிக்காதீங்க. அதுவே உங்களுக்கு பெரிய மன உளைச்சலை கொடுக்கும். கோச்சாரம் ஜஸ்ட் ஒரு கிளான்ஸுக்கு மட்டும்தான் நீங்க பாத்துக்கணும். இது அப்படியே எடுத்து உங்க லைஃப்ல ரொம்ப அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம் இருக்கக்கூடாது. ஜஸ்ட் ஒரு கிளான்ஸுக்கு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய பிளான் எல்லாம் அப்படியே மாற்றி நமக்கு சாதகமா அமைச்சிக்கிறது சிறப்பு. மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி புத்தாண்டு சிறப்பு பலன்கள் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் ரொம்ப டீப்பா ரிலீஸ் பண்ணியாச்சு. அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி போக போகுது அப்படிங்கிற ஒரு டீப் அனலைசிங் அந்த வீடியோல கொடுத்திருக்கேன். அதே போல சனி பெயர்ச்சி பலன்கள் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியாச்சு. பனிரெண்டு ராசிகளுக்கும் ரிலீஸ் பண்ணியாச்சு. அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த வீடியோ நீங்க பார்க்கலன்னா உங்களுக்கு டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா அதுவும் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை உங்களுக்கு கொடுக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள்.